Praise the Lord. இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை நமக்கு தந்து நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தபோது ஒரு உவமையை சொன்னார். விதைக்கிறவனை குறித்ததான ஒரு உவமை. விதை என்றால் தேவ வசனம். விதைக்கிறவன் விதைத்து கொண்டே போகிறான். வசனத்தை, சுவிசேஷத்தை அறிவிக்கிறவன் அறிவித்து கொண்டே போகிறான். பிரசங்கிக்கிறவன் பிரசங்கித்து கொண்டே போகிறான். அதில் சில விதைகள் வழி அருகே விழுந்தது. அதை பறவைகள் பொறுக்கி கொண்டு போய்விட்டது. சில விதைகள் முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது. முள் அது முளைத்த போது முள் அதை நெருக்கி பலன் கொடுக்காமல் செய்துவிட்டது. இன்னும் சில விதைகள் கற்பாறையான இடத்தில் விழுந்தது. சீக்கிரமாய் முளைத்தது. ஆனால் அதில் மண் இல்லை, வேறு இறங்க இடம் இல்லாததுனால அது சீக்கிரத்தில் அது காய்ந்து போயிட்டு பலன் கொடுக்க முடியவில்லை. ஆனால் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தது. அது நூறத்தனையாய் பலன் கொடுத்தது என்று பாருங்கள். நம்முடைய இருதயத்தை தான் நிலம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வழி அருகே முள்ளுகள் உள்ள இடம், கற்பாறையான நிலம், நல்ல நிலம். நம்முடைய இருதயம் நல்ல நிலமாக இருக்கும்போது பலன் கொடுக்கும். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களிலே, சில விதை அதிக மண்ணில்லாத கற்பாறை இடங்களில் விழுந்தது. மண் ஆழமாயிராததினாலே அது சீக்கிரமாய் முளைத்தது. மண் ஆழமாயிராததினால அந்த விதைகள் சீக்கிரமாய் முளைத்தது. வெயில் ஏறின போதோ தீய்ந்து போய் வேறில்லாமையால் உலர்ந்து போயிற்று. வெயில் ஏறின போது அது தீர்ந்து போய் வேறில்லாமையால் உலர்ந்து போயிற்று என்று பார்க்கிறோம். இதை குறித்து விளக்கம் சொல்லும்போது 20வது வசனத்தில், கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிறவன், ஆகிலும் தனக்குள்ளே வேறு இல்லாததினால் வேறு இல்லாதவனாய் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருப்பான். வசனத்தை நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே இடறல் அடைவான். கேட்ட வசனத்தினால உபத்திரவம் வரும்போது சிலர் நிந்திப்பார்கள், பரிகசிப்பார்கள். இன்றைக்கு வட இந்தியாவிலெல்லாம் ஜனங்கள் எவ்வளோ பாடுபடுகிறார்கள். வீட்டை இடித்து விடுகிறார்கள், கிராமத்தை விட்டு துரத்தி விடுகிறார்கள், பஞ்சாயத்தை கூட்டி இங்கே வரக்கூடாது என்று பாஸ் பண்ணி விடுகிறார்கள். காரணம், இவர்கள் வசனத்தை அறிந்தவர்கள், ஆக அதற்காக இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். அதற்காக ஆனாலும் இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பிலே இவர்கள் வேர்விட்டு வளர்ந்ததுனால இந்த இயேசுவை விட்டு இவர்களை பிரிக்க முடியாது. தாங்கள் இயேசுவின் மேல் கொண்டுள்ள விசுவாசத்திற்காக எதை வேண்டுமானாலும் சகிப்பதற்கு இவர்கள் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அநேகர் வீடுகளை விட்டு காடுகளில் தூங்குகிறார்கள். சிலருக்கு சொந்த கிராமத்தில் கிணற்றில் தண்ணீர் எடுக்க முடியாது, எவ்வளோ நடந்து போய் வெளியில் எடுத்து வருகிறார்கள். மற்ற மக்களுடைய நிந்தனைகளை சகிக்கிறார்கள். ஆனால் இவர்களிடத்தில் வேறு இல்லாமல் இருந்தால் சீக்கிரத்தில் வசனத்து நிமித்தமாக இப்படி இடறல் உண்டாகும்போது அவர்கள் பலன் கொடுக்காதவர்களாய் பின்மாறி போகிறார்கள். இந்த காலை நேரத்தில் நாம் எப்படிப்பட்ட அனுபவத்தில் இருக்கிறோம்? உபத்திரவம் உண்டு. கர்த்தராய் இயேசு சொல்லுகிறார், உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அவர் நமக்கு துணை செய்கிற தேவன். ஆகவே எவ்விதமான சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டு விலகாத ஒரு இருதயத்தை ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் நன்மை செய்கிறவராய் சுற்றி நடந்தீர். ஆனாலும் பரிகாசங்களும் நிந்தைகளும் பொய்யான காரியங்களும் குற்றச்சாட்டுகளும் எவ்வளவோ சொல்லி ஆண்டவருக்கு விரோதமாய், உம்முடைய ஊழியத்துக்கு விரோதமாய் பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர் எல்லாரும் செயல்பட்டார்கள். ஆனாலும் நீர் சோர்ந்து போகவில்லை, தளர்ந்து போகவில்லை. ஜனங்கள் எல்லாரையும் சொஸ்தமாக்கி கொண்டே போனீர் ஆண்டவரே. எவ்வளோ அற்புதமான வார்த்தைகளை, உபதேசங்களை தந்தீர் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்த நீர் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இதுபோல் நாங்களும் இந்த நாட்களில் சோர்ந்து போகாமல் வைராக்கியமாய் கர்த்தருக்காக நிலை நிற்க கிறிஸ்துவிலே ஆழமாய் வேரூன்றினவர்களாய் காணப்பட கிருபதார். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் தேவ இரக்கம் இருக்கட்டும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.